அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, செல்ஃப் ஸ்டார்ட் சுவிட்சு எப்படி நம்ம மாட்டலான்றதை பார்க்கலாம். அதுக்கு தேவையானது ஒரு ஸ்க்ரூ டிரைவர் மாத்திரம் இருந்தால் போதும், நம்ம மாட்டிடலாம். இது செல்ஃப் ஸ்டார்ட் சுவிட்சு கிட்டு ஹோண்டா சைனு PS4 மாடலுக்குரியனா கேட்டால் கொடுப்பாங்க. நம்ம வாங்கியிருக்கிறோம். இதோடைய மாடல் வந்து இதில் செட் ஆகலை, அதனால் வெறும் சுவிட்சை மட்டும் நம்ம தனியாக கழட்ட போகிறோம். சுவிட்சை மட்டும் தனியாக கழட்டி நம்ம வச்சுருக்குறோம். இப்போ இதில் என்ன செய்யணும்னா, ஃப்ரண்ட் சைடு அந்த ஹெட்லைட்டுக்குரிய ஃப்ரண்ட் சைடு வந்து என்ன செய்யணும், ஃப்ரண்ட் ஹெட்டை வந்து கலட்டுறோம். இதில் மொத்தம் ஒரு 4 ஸ்க்ரூ இருக்கும். மேலே டாப்பில் ஒன்று, கீழே ஒரு 4 இருக்கும். அதை மாத்திரம் நீங்கள் ரிமூவ் பண்ணிங்கன்னா முன்னாடி இருக்கிற அந்த ஃப்ரண்ட்டு அந்த டாப்பு ஹெட் டாப் வந்து தனியாக வந்துடும். ஏன்னா அந்த செல்ஃப் சுவிட்சோட அந்த பின் வந்து உள்ளே எங்கே இருக்கும்னா அந்த கரெக்டாக ஃப்ரண்ட் சைடில் இருக்கும். நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் ஒயரு ஒரு பிளாக் கலர் ஒயர் வரும். எல்லோ கலர் ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா அது நேராக எங்கே போகும்னா அது செல்ஃப் ஸ்டார்ட் ரிலேக்கு போகும். பிளாக் கலர் ஒயர் வந்து இன்கமிங் லைன் வர்ற ஒயரு, அதில் தான் சப்ளை வந்து செல்ஃப் சுவிட்சுக்கு வரும். செல்ஃப் சுவிட்சிலேருந்து நம்ம செல்ஃப் சுவிட்சை ப்ரெஸ் பண்ணும்போது அது கனெக்ட் ஆகி எல்லோ கலர் ஒயருக்கு வந்து எல்லோ கலர் ஒயர் வழியாக தான் அது செல்ஃப் ஸ்டார்ட் ரிலேக்கு போய் அது செல்ஃப் ஸ்டார்ட் ரிலேலேருந்து செல்ஃப் மோட்டருக்கு போகும். செல்ஃப் மோட்டர் ஸ்டார்ட் ஆகி நம்ம வண்டி ஸ்டார்ட் ஆகும். சரி வாங்க, இது எப்படி கனெக்ஷன் பண்ணலான்னு பார்க்கலாம். இதை பிளாக் வந்து பிளாக்லேயே கொடுத்துடலாம். நம்ம பிளாக் வந்து பிளாக்கில் கொடுத்துருக்கோம். எல்லோ கலர் சப்ளை வந்து எல்லோலேயே கொடுத்துட்டு இந்த செல்ஃப் ஸ்டார்ட் சுவிட்சை வந்து நீங்கள் உள்ளே கூடி கொண்டு வாங்க. பைக் ஹேண்ட்பேக்கு நடுவில் கூடி அதை நம்ம உள்ளே அது வெளியே திணிச்சு விட்டு நம்ம எடுத்து வெளியே அவுட்டில் கொண்டு வந்து நம்ம இப்போ வந்து அந்த ஹேண்ட்பேர் பைக் ஹேண்ட்பேர் ரைட் சைடில் நம்ம மாட்டுறோம். அதை பார்க்கலாம், எப்படி மாட்டலாம்னு சொல்லி பார்க்கலாம். நான் காமிக்கிறேன் பாருங்கள். வெளியே எடுத்துகிட்டு வர்றோம். எடுத்துகிட்டு வந்து அந்த ஹேண்ட்பேருடைய கீழ்ப்பகுதியில் வச்சு நம்ம அதை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதை கரெக்டாக கொண்டு வந்து அதில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபிக்ஸ் பண்ணோன்னே அதுக்கு ஒரு நல்லா அதை மாட்டி விட்டுட்டு அதுக்கு கீழே ஒரு ஸ்க்ரூ வரும், ஒரு சின்ன ஸ்க்ரூ கீழே வரும். நான் அதை காமிக்கிறேன். அந்த ஸ்க்ரூ வந்து நம்ம செல்ஃப் ஸ்டார்ட் சுவிட்சோட கீழ்ப்பகுதியில் வச்சு நம்ம அதை மாட்ட போகிறோம். பாருங்கள், அதை வச்சு ஒரு சின்ன ஹோல் வரும். அதில் நம்ம வச்சு டைட் பண்ணிட்டா போதும், அது அதில் போய் உக்காந்துக்கிறோம். நம்ம செல்ஃப் ஸ்டார்ட் சுவிட்சை வந்து மாட்டிட்டோம். இப்போ அந்த ஃப்ரண்ட் சைடு நம்ம கழட்டி விட்டு அந்த ஹெட்லைட்டுடைய ஹெட்டை வந்து நம்ம செட்டாக வச்சு அதை ஃபஸ்ட்டு பேக் பண்ணிடுவோம். ஸ்க்ரூவெல்லாம் பத்திரமா ஆன் பண்ணி பார்க்கலாம். செல்ஃப் ஓடுது.